இந்த மாதத்தின் வார்த்தைக்காக தேவ சமூகத்திலே காத்திருந்த போது
As I was waiting in the presence of the Lord for this month's promise,
கர்த்தர் என்னுடைய இருதயத்தை திருப்பின ஒரு வசனம் யோபுவின் புஸ்தகம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம்.
the Lord turned my heart towards the verse from Job chapter twenty-two and verse twenty-seven.
யோபு இருபத்தி ரெண்டு இருபத்தி ஏழு.
Job twenty-two, verse twenty-seven.
நீர் அவரை நோக்கி விண்ணப்பம் பண்ண அவர் உமக்கு செவி கொடுப்பார்.
You will make your prayer to him, he will hear you.
நீர் அவரை நோக்கி விண்ணப்பம் பண்ண அவர் உமக்கு செவி கொடுப்பார்.
You will make your prayer to him, he will hear you.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக.
Glory be to the holy name of God.
இந்த மாதத்திலே கர்த்தர் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு சத்தியம், நம்முடைய தேவன் நம்முடைய ஜெபத்திற்கு பதிலளிக்கிறவர்.
An important truth that we have to learn in this month is that our God is a God who hears and answers our prayers.
யார் வேண்டுமானாலும் அவரிடத்திற்கு வரலாம்.
Anyone can come to him.
நம் ஒவ்வொருவருடைய விண்ணப்பத்தையும் கேட்கிற செவி கொடுக்கிற ஒரு தேவன் இருக்கிறார்.
He is a God who hears every one of us.
அறுபத்தி ஐந்தாம் சங்கீதம் இரண்டாம் வசனம் சொல்லுகிறது,
Psalm sixty-five and verse two says,
ஜெபத்தை கேட்கிறவரே, மாமிசமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள்.
O you who hear prayer, to you all flesh will come.
மாம்சமான யாவரும் உம்மிடத்திலே வருவார்கள்.
To you all flesh will come.
நாம் எந்த நிலையில் இருந்தாலும் நம்முடைய ஜெபத்தை கேட்கிற ஒரு தேவன் இருக்கிறார்.
No matter whatever state we are in, we have a God who hears our prayers.
நீங்கள்